திருப்பத்தூரில் பெய்த கனமழையால் விவசாய நிலம் நீரில் மூழ்கியது. நடவடிக்கை எடுக்க கோரி விவசாயிகள் கோரிக்கை வைத்துள்ளனர். திருப்பத்தூரில் இன்று காலை முதல் கனமழை காரணமாக ஜலகம்பாறை நீர்வீழ்ச்சியில் தாஞ்சு ஆர்ப்பரித்து கொட்டும் நிலையில் அதன் உபரி நீர் வெளியேறி மாடப்பள்ளி ஏரி நிரம்பியது. இதனால் செலந்தப்பள்ளி ஏரி நிரம்பி மாடப்பள்ளி பகுதிக்கு கம்மாய் வழியாக செல்லும் நிலையில் அந்த கம்மாய் பல ஆண்டுகளாக தூர்வாரப்படாததால் வெள்ள நீர் பெருக்கெடுத்து விவசாய நிலங்களில் புகுந்தது. மேலும் மாடப்பள்ளி கொள்ளக்கொட்டாய் பகுதியில் சுமார் ஐந்து ஏக்கர் விவசாய நிலம் நீரில் மூழ்கி பயிர்கள் சேதமடைந்துள்ளது. அப்பகுதியில் இருபதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். கடந்த ஐந்து ஆண்டுகளாக இதே பிரச்சினை தொடர்ந்து நடைபெறுவதாகவும் ஒவ்வொரு மழைக்காலத்திலும் வெள்ள நீர் மலங்களு நிலங்களுக்குள் புகுந்து பயிர்கள் சேதமடைந்து வாழ்வாதாரத்தை பாதிப்பதாகவும் விவசாயிகள் வேதனை தெரிவிக்கின்றனர். மேலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் கம்மாய் வழியாக அடித்து வரப்பட்ட முற்புதர்கள் கட்டைகள் அனைத்தும் பாலத்தை அடைத்து உள்ளதாக கூறப்படுகிறது. துறை சார்ந்த அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி. ரமேஷ்.
வணக்கம். நான் வந்து மாடப்பள்ளி கொல்லக்கொட்டாயி அம்பேத்கர் சிலை வழியாக வந்து கோனேர்குப்பம் போகிற வழியில் அதுலேருந்து ஒரு சின்ன ஒரு கிராமம். நாம் தொழில் வந்து விவசாயம்தான். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா இந்த கோடி பள்ளத்தை வந்து தூர் வாராததுனால எங்களோட நிலம் ஃபுல்லாமே பாதிக்கப்படுது. இப்போ நான் விவசாயம் பண்ணியிருக்கிறேன், நெல் நெல் போட்டிருக்கேன். இப்போ பார்த்தாக்கா ஒரு ரெண்டு ஏக்கரா நெல் தான் போட்டிருக்கோம். இப்போ பூரா குலை தள்ளுற ஸ்டேஜ், கதிர் வந்து வெளியே தள்ளுற ஸ்டேஜில் இருக்குது. பார்த்திங்கன்னா இப்போ ஜலக்காம ஆண்டியப்பனூர் தண்ணி ஃபுல்லாக ரொப்பி பூராமே வந்து எங்கள் மாடப்பள்ளி ஏரிக்கும் ப்ளஸ் சலந்தமல்லி ஏரி வந்து இந்த வழியாக தான் போகுது. எங்களுக்கு இப்போது இது கோடி பள்ளத்தை வந்து சுத்தமாக தூர் வாரல. தூர் வாரிட்டு எங்களுக்கு வந்து இது ஒரு ப்ளஸ்ஸு இங்கே ஒரு ரோட்டில் வந்து ஒரு பிரிட்ஜு வந்து சின்னசாக இருக்குது, தண்ணி அதில் ஜாஸ்தி போகிறதில்ல. அது வந்து பெருசாக பண்ணணும். பெருசு பண்ணி கண்ணுங்களை பெருசு பண்ணி தூர் வாரி நல்லா இருக்கிற பழைய கோடி பள்ளம் எவ்வளோ இருந்துச்சோ அந்த அகலத்தை க்ளீன் பண்ணி விட்டோம்னா எங்களுக்கு வந்து இந்த வாழ்வாதாரம் இந்த விவசாயத்தினால் பொழைக்கிறது இது வந்து இதை வந்து கொஞ்சம் எங்களுக்கு வந்து கட் இதாகும். எப்படின்னாக்கா எங்களுக்கு வாழ்வு கொடுக்குறது நெல் தான், நெல் விவசாயம் தான். அதை வந்து எங்களுக்கு வந்து காப்பாற்றி கொடுங்க. பட் தக்க ச அதை அழியிறது பழிஞ்சு போயிருக்குது, அதுக்கெல்லாம் வந்து எங்களுக்கு சன்மானம் வேணும். ப்ளஸ் வந்து எங்களுக்கு தக்க நடவடிக்கை எடுத்து இதை வந்து க்ளீன் பண்ணி தர்ற மாதிரி எங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து இருபது குடும்பம் நாங்கள் வந்து இருக்கிறோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்தில் அஞ்சு பேர் விதத்தில் பார்த்திங்கன்னா நூறு பேர் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்கோம் வழி. இப்போ எல்லாருமே விவசாயம்தான். இந்த விவசாயத்தை வந்து காப்பாற்றி கொடுங்க.
வெண்ணிலா. நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால கிணறு ரொம்பி கோடி பள்ளமெல்லாம் அடிச்சுன்னு போகுது, நிலமெல்லாம் அடிச்சுன்னு போகுது. அஞ்சு ஆறு வருஷமாக விவசாயமே செய்யலை. அதுக்கு தூதுவாரி ரெடி பண்ணணும், அரசாங்கத்துக்கு சொல்லிங்க ரெடி பண்ணுங்கள். அஞ்சாறு வருஷமாக இதை செய்ய முடியாததுனால, இதுக்கு முன்னே எல்லாம் தூதுவாரி ரெடியாக இருந்ததுனால அது விவசாயம் செஞ்சு முடியுது, செய் செய்ய முடிஞ்சது. இப்போ வந்து அதை செய்ய முடியல, தண்ணியெல்லாம் நிலத்துல அடிச்சுன்னு போகுது சார். இதை ரெடி பண்ணி தாங்க. தூதுவாரி ரெடி பண்ண அரசாங்கம் வந்து பார்வையிட்டு இதை சரி செஞ்சு நாங்கள் விவசாயம் பண்ணணும் சார். இதை ரெடி பண்ணுங்கள்.